இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எசாயா 53ஆம் அதிகாரம் 5ஆம் திருவசனம். அவரோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீச்செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித சூசையப்பரிடம் நமக்காக இயேசுவிடம் பரிந்து பேசி அவரின் இரக்கத்தை பெற்றுத் தருமாறு ஜெபித்துக் கொள்வோம். சிலுவையின் தியானம் அதுவே இயேசுவின் இரக்கத்தை பெற ஒரே வழி. அது உங்கள் வாழ்க்கையில் உள்ள எல்லா சோதனைகளையும் தடைகளையும் அகற்றி போடும், வாயில்களை திறந்து ஆசிர்வதிக்கும். அன்று பலர் சிலுவையை அவமானத்தின் சின்னமாக கருதினர். ஆனால் இயேசு அந்த சிலுவையை சுமந்த பிறகு அதே சிலுவை விடுதலையின், ரட்சிப்பின், மீட்பின், புதுவாழ்வின் அடையாளமாக மாறிவிட்டது. இயேசு தந்தை கடவுளின் ஒரே மகன். சிலுவை மரணத்தை ஏற்கும் அளவிற்கு எந்த தவறும் செய்யவில்லை நம் இயேசு. பாவமறியாத செம்மறி இயேசு. ஆனாலும் சிலுவையிலே அறையப்பட்டார். இடப்புறமும் வலப்புறமும் யார் இருந்தது? கள்வர்கள். கல்வாரி மலையினிலே கள்வர்களின் நடுவினிலே கனிவுள்ள முகம் பார்த்தேன், அது கர்த்தரின் முகமன்றோ, என் இயேசுவின் முகமன்றோ. இப்படி செய்வதன் மூலம் திருடர்களோடு இயேசு சிலுவையில் அறையப்படுவதால் அவரை அவமானப்படுத்தினர் யூதர்கள். எந்த அளவிற்கு இயேசுவை தரம் தாழ்த்த முடியுமோ அதை செய்தனர். சாதாரண மனிதர்களாகிய நாமே எவ்வளவு ஸ்டேட்டஸ் பார்க்கிறோம். படிப்பில், வேலையில், ஒருவரோடு பழகுவதில், அமர்ந்து உண்ணுவதில், பெண் எடுப்பதில், பெண் கொடுப்பதில், எல்லாவற்றிலும் கௌரவம், மரியாதை, நமக்கு சமமான குடும்பமா என்றெல்லாம் பார்க்கிறோம். அப்படித்தானே? இந்த உலகையே படைத்த இயேசுவோ திருடர்கள் நடுவே ஒரு கள்வனைப் போல கழுமரத்தில் தொங்கினார். எவ்வளவு அவமானப்பட்டிருப்பார் நம் இயேசு. ஒரு நிமிடம் அந்த கொல்கொதா மலைமேல் காணப்பட்ட 3 சிலுவைகளையும் கண்முன்னே நினைத்துப் பாருங்கள். அந்த 3 சிலுவைகளுக்கும் பெயர்கள் உண்டு நண்பர்களே. The cross of rejection, the cross of reception, the cross of redemption.
ரட்சிப்பை மறுத்த சிலுவை, ரட்சிப்பை ஏற்றுக்கொண்ட சிலுவை, ரட்சிப்பை கொடுத்த சிலுவை. ஆம், ஒரு கள்வன் ரட்சிப்பை விசுவாசிக்கவே இல்லை, ஏற்கவும் இல்லை. மற்றொரு கள்வன், இயேசுவே, நீர் ராஜ்யபாரத்தில் அமரும்போது என்னை நினைவுகூரும் என்று கேட்டுக்கொண்டான். அது ரட்சிப்பை சொந்தமாக்கிக் கொண்ட சிலுவை. மூன்றாவது சிலுவை ரட்சிப்பை கொடுத்த சிலுவைதான் நம் இயேசு கிறிஸ்துவின் மகா பரிசுத்த சிலுவை. இவர்கள் இருவரைப் போலத்தான் நம்மிலும் பலர் இங்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். சிலர் ரட்சிப்பை ஏற்கிறோம், சிலரோ ரட்சிப்பை ஏற்பதில்லை. ஏதாவது ஒரு தருணத்திலாவது நாம் செய்த தவறை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும், மனஸ்தாபப்பட வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும். இனி அந்த தவறை செய்வதில்லை என்று பிரதிக்கினை எடுக்க வேண்டும். அப்போதுதான் ஆண்டவர் நம்மை நினைத்தருள்வார், அல்லது நாம் மீட்பை இழந்து போவோம். நண்பர்களே, இன்று இந்த மூன்று சிலுவைகளையும் பற்றி தியானியுங்கள். The cross of rejection, the cross of reception, the cross of redemption. சிந்திப்பீர்களா? ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் குற்றங்களால் நீர் காயப்பட்டீர், எங்கள் தீச்செயல்களால் நீர் நொறுக்கப்பட்டீர். இவற்றை எண்ணி மனம் வருந்துகின்றோம். இனி இப்படியாய் வாழ மாட்டோம் என்று முடிவு செய்கிறோம். நீர் மாட்சிமையோடு வரும்போது எங்களை நினைவுகூரும் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.